அனைவருக்கும் நமஸ்காரங்கள். வருகிற 23ஆம் தேதி சித்ராபௌர்ணமி. நம் வாழ்வில் நாம் செய்த அனைத்து பாபங்களும் நீங்க, மரண பயம் ஏற்படாமல் இருக்க இன்றைய தினத்தில் யாரை வழிபட வேண்டும், யாரை வழிபட்டால் நமது அனைத்து பாபங்களும் நீங்கும் என்பது குறித்து இந்த பதிவு. இந்த வாழ்வில் நாம் செய்யும் பாவ புண்ணியங்களை கணக்கில் வைத்துக்கொண்டு நாம் சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டுமா அல்லது நரகத்திற்கு செல்ல வேண்டுமா என்று நிர்ணயிப்பது சித்திரகுப்தர் தான். அப்படி அந்த சித்திரகுப்தரை நாம் வழிபடுவதே இல்லை. சித்திரகுப்தரை வழிபட ஓர் உன்னதமான தினம் சித்ராபௌர்ணமி. இன்றைய தினத்தில் ஓர் கலசம் வைத்துக்கொண்டோ அல்லது சித்திரகுப்தரின் படத்தை வைத்துக்கொண்டோ தீபம் ஏற்றி இந்த ஸ்லோகத்தை மனதார முடிந்த அளவு கூறி வந்தால் மேற்கண்ட பலன்கள் அனைத்தும் நமக்கு கிடைத்து பாபங்கள் செய்யக்கூடிய எண்ணங்கள் நமக்கு தோன்றாமலும் இருந்து நாம் செய்த தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாபங்களும் நீங்கி நமக்கு நன்மைகள் ஏற்படும். முக்கியமாக இந்த வழிபாட்டன்று, அதாவது சித்ராபௌர்ணமி அன்று உப்பு சேர்த்து கொள்ளாமற் விரதம் இருப்பது நல்லது. ஸ்லோகம்: சித்ரகுப்தம் மகாபிராக்ஞம் லேகனி பத்ரதாரிணம் சித்ராரத்னாம்பரதரம் மத்தியஸ்தம் சர்வதேகினாம். சித்ரகுப்தம் மகாபிராக்ஞம் லேகனி பத்ரதாரிணம் சித்ரா ரத்னாம்பரதரம் மத்தியஸ்தம் சர்வதேகினாம். இந்த ஸ்லோகத்தை முடிந்த அளவு இன்றைய தினத்தில் கூறி வந்தால் நமக்கு சித்திரகுப்தரின் பரிபூர்ண அருளால் பாபம் செய்யக்கூடிய எண்ணங்களும் தோன்றாமல் நாம் செய்த பாபங்களும் நிவிருத்தியாகி க்ஷேமமாக வாழலாம். நமஸ்காரம்.